சென்டர் கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் லொக்கேட்டாக இருக்க சேலம் ரவிச்சந்திரன்கிற கடைக்கு தான் நானும் என் தம்பி சிஎம்மும் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா அதுக்கு முக்கியமான விஷயம் கஸ்டமரோட சப்போர்ட். ரெண்டாவது நம்ம கூட வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸோட பாண்டிங். இது ரெண்டுமே சரியாக அமைஞ்சதுனால தான் இந்த பிஸ்னஸை இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஹாய் ஹலோ, நான் தான் உங்கள் எம்எஸ் சூர்யா. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நான் சாப்பிட்ற கடை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஃபார் தட்டு இட்லி அண்ட் இட்லி. எல்லா ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஹைஜீனா இருக்கும். நாங்கள் யூஸ்வலாக எப்பவுமே வருஷ கணக்காக இங்கே தான் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.